ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
Tirupati Laddu விவகாரம் குறித்து நான் பேச வேண்டும் என கடவுள் விரும்பினார் என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் திருப்பதி கோவில் லட்டு பிரசாதத்தில் மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டதாக சந்திரபாபு நாயுடு கூறியது இந்திய சமூகத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சந்திரபாபு குடும்பத்துடன் வந்து கோவிலில் சத்தியம் செய்ய தயாரா என கேள்வி எழுப்பியது. இந்த சூழலில் விஜயவாடாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இதுகுறித்து பேசிய சந்திரபாபு நாயுடு, தனது லட்டு பிரசாதம் குறித்து நான் பேச வேண்டும் என கடவுள் விரும்பினார் என்றும், அனைவரும் வெறும் கருவிகள்தான், கடவுள்தான் அனைத்தையும் செய்கிறார், இது தனது ஆழமான நம்பிக்கை என்று தெரிவித்தார். மேலும் டெண்டர் சீரமைப்பு என்ற பெயரில் எப்படி நெய்யின் தரத்தில் சமரசம் செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பிய அவர், கோடிக்கணக்கான பக்தர்களின் உணர்வுகளையும் புனிதமான வழிபாட்டு முறையையும் நாம் உறுதி செய்ய வேண்டும் என்றும், கோவிலுக்கு தரம் குறைந்த நெய்யை விநியோகித்தவர்கள் ஒருவரையும் விடமாட்டேன் என்றும் சூளுரைத்துள்ளார்.